பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். இரண்டு cos alpha equal to x plus ஒன்று பை எக்ஸ் மற்றும் இரண்டு cos beta equal to y plus ஒன்று பை ஒய் என கொண்டு கீழ்காண்பவைகளை நிறுவுக என நான்கு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு நிபந்தனைகள் இரண்டு cos alpha equal to x plus ஒன்று பை எக்ஸு மற்றும் இரண்டு cos beta equal to y plus ஒன்று பை ஒய் என கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை சுருக்கலாம். இரண்டு cos alpha equal to x plus ஒன்று பை எக்ஸ் சுருக்கிறோம் அப்படிங்கிறப்ப இரண்டு காஸ் ஆல்ஃபா ஈக்குவல் டு வலது பக்கம் எக்ஸையும் எக்ஸையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா x into x x square plus ஒன்று பை பொதுவான டினாமினேட்டர் மதிப்பானது எக்ஸ்ன்னு வந்துடும். வலது பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸ் ஆனது இடது பக்கம் கொண்டு வந்து பெருக்கிறப்ப இரண்டு x cos alpha equal to x square plus ஒன்றுன்னு வந்துடும். இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு இரண்டு எக்ஸ் காஸ் ஆல்ஃபான்னு மதிப்பு இருக்கும். அனைத்து மதிப்புகளையுமே இடது பக்கமே கொண்டு வந்து வைக்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் காஸ் ஆல்ஃபாவானது இடது பக்கம் வரப்ப மைனஸ் ரெண்டு எக்ஸ் காஸ் ஆல்ஃபான்னு வரும். மைனஸ் ரெண்டு எக்ஸ் காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இது ஒரு இருபடி சமன்பாட்டு அமைப்பில் கிடைக்குது. இந்த இருபடி சமன்பாட்டை நம்ம சுருக்கிறோம் அப்படிங்கிறப்ப சூத்திரத்தை பயன்படுத்த போகிறோம். இயற்கணித சூத்திரம் என்னதுன்னா x equal to minus b plus or minus root of b square minus நாலு ஏசி பை இரண்டு ஏ. ஒரு இருபடி சமன்பாட்டின் பொது வடிவமானது a x square plus b x plus c equal to zero. இந்த இருபடி சமன்பாட்டை தீர்க்கிறதுக்கு தான் நம்ம இந்த சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். இதில் ஏ என்பது எக்ஸ் ஸ்கொயரின் கெழு, பி என்பது எக்ஸின் கெழு, சி என்பது மாறிலி மதிப்பு. நம்ம கணக்கிட்டிருக்கக்கூடிய இருபடி சமன்பாட்டில் எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஏயின் மதிப்பானது ஒன்று, எக்ஸின் கெழு பியின் மதிப்பானது மைனஸ் இரண்டு காஸ் ஆல்ஃபான்னு இருக்கு. மாறிலி உறுப்பு சியின் மதிப்பானது ஒன்று. சூத்திரத்தில் பிரதியிடுறப்ப எக்ஸ் என்ற மாறி மைனஸ் பியின் மதிப்பானது மைனஸ் பிக்கு பதிலாக மைனஸ் இரண்டு காஸ் ஆல்ஃபான்னு பிரதியிடலாம். Plus or minus root of b square பியின் மதிப்பு மைனஸ் இரண்டு cos alpha whole square minus நாலு ஏசி, ஏயின் மதிப்பானது ஒன்று, சியின் மதிப்பு ஒன்றுன்னு இருக்கு. பை பொதுவான டினாமினேட்டர் மதிப்பு பகுதியில் வரக்கூடியது இரண்டு ஏ, இரண்டு பெருக்கல் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு இரண்டு cos alpha plus or minus root of மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும், ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப ரெண்டு ஸ்கொயர் நாலு காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா மைனஸ் நாலு பை ரெண்டு பெருக்கல் ஒன்றின் மதிப்பானது இரண்டு, இரண்டு cos alpha plus or minus root of நாலு பொதுவாக வெளியில் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப மதிப்பானது இரண்டு காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா மைனஸ் ஒன்று பை இரண்டு.
இரண்டு cos alpha plus or minus நாலு ரூட்லேருந்து வெளியில் எடுக்கிறப்ப இரண்டுன்னு மதிப்பு கிடைக்கும். Root of cos square alpha minus ஒன்று என்பதற்கு பதிலாக நம்ம இயற்கை முக்கோணவியல் முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். முற்றொருமையானது sine square theta plus cos square theta equal to ஒன்று. இந்த இடத்துல சைன் ஸ்கொயர் டீட்டாவை இடது பக்கம் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு கிடைக்கும். நமக்கு ரூட்டில் இருக்கக்கூடிய மதிப்பானது காஸ் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ ஒரு மைனஸால் சைன் ஸ்கொயர் டீட்டாவை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா மைனஸ் ஒன்றுக்கு பதிலாக மைனஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா அப்படின்னு கொடுக்கலாம். பை டினாமினேட்டர் மதிப்பு இரண்டு. நியூமரேட்டரில் ஒரு இரண்டை பொதுவாக வெளியில் எடுக்கலாம். வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்புகள் cos alpha plus or minus root of minus sine square alpha by இரண்டுன்னு வந்துடும். இரண்டு இரண்டு கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்புகளானது cos alpha plus or minus ரூட்டுக்குள்ள minus இருந்தது அப்படின்னா ரூட் ஆஃப் மைனஸ் ஒன்றின் மதிப்பானது ஐ என்ற கலப்பெண்ணின் கற்பனை பகுதிக்கு சமம். இப்போ ஐன்னு கொடுத்துடலாம். சைன் ஸ்கொயர் ஆல்ஃபாவுக்கு ரூட் எடுக்கிறோம் அப்படின்னா மதிப்பானது சைன் ஆல்ஃபான்னு இருக்கும். எனவே எக்ஸின் மதிப்பானது cos alpha plus or minus i sine alpha என கிடைத்துள்ளது. இந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம cos alpha plus i sine ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாம், அல்லது cos alpha minus i sine ஆல்ஃபான்னு எடுத்துட்டு எதை வச்சு வேணாலும் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய நான்கு சப்டிவிஷன்களுக்கும் மதிப்பு கணக்கிடலாம். நம்ம இங்கே என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா x equal to cos alpha plus i sine ஆல்ஃபான்னு எடுக்கிறோம். Cos alpha plus i sine alpha என்க. ஒய்யின் மதிப்பானது ஒய் ஈக்குவல் டு எக்ஸின் மதிப்பு cos alpha plus i sine alpha எனில் இதே போல இதே போல் அப்படின்னு எழுதிட்டு ஒய் வச்சு இருக்கக்கூடிய சமன்பாடானது இரண்டு cos beta equal to y plus ஒன்று பை ஒய் என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சமன்பாட்டை சுருக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒய்யின் மதிப்பாக கிடைக்கக்கூடியது என்னவா இருக்கும்னா cos beta plus i plus or minus i sine பீட்டான்னு இருக்கும். இந்த x equal to cos alpha plus i sine alpha அப்படிங்கிறது துருவ வடிவத்தில் இருக்கு. இந்த துருவ வடிவத்தில் இருக்கக்கூடிய எண்ணை ஆய்லர் வடிவத்துக்கு மாற்றி எழுதுறோம் அப்படின்னா cos theta plus i sine theta என்பதை இ பவர் ஐ டீட்டான்னு எழுதலாம். இங்கே என்னன்னு கொடுத்துக்கலாம்னா இ பவர் டீட்டாக்கு பதிலாக ஆல்ஃபான்னு இருக்கு, இ பவர் ஐ ஆல்ஃபா என்க. எக்ஸை இ பவர் ஐ ஆல்ஃபாங்கிற வடிவத்துக்கு மாற்றிக்கிறோம். இதே போல் ஒய்யின் மதிப்பானது ஒய்யின் மதிப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா cos beta plus or minus i sine பீட்டான்னு இருக்கும். இதில் ப்ளஸ்ஸை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம், ப்ளஸ் சைன் பீட்டா என்க. இந்த துருவ வடிவத்தையும் ஆய்லர் வடிவத்துக்கு மாத்திரம் அப்படிங்கிறப்ப இ பவர் ஐ பீட்டா என ஒய்யின் மதிப்பை எழுதலாம். இனி ஒவ்வொரு சப்டிவிஷனுக்கும் மதிப்புகள் என்னன்னு கணக்கிடலாம். முதல் சப்டிவிஷனில் நம்ம நிறுவ வேண்டிய மதிப்பானது x by y plus y by எக்ஸின் மதிப்பானது சப்டிவிஷன் ஒன்ல கணக்கிட வேண்டியது x by y plus y by எக்ஸின் மதிப்பு இரண்டு cos of alpha minus beta என கணக்கிட வேண்டும். இரண்டு cos of alpha minus beta என கணக்கிட வேண்டும். எக்ஸ் பை ஒய்யின் மதிப்பு முதல்ல கணக்கிடலாம். எக்ஸ் என்பதற்கு ஆயிலர் வடிவத்தில் நாம் எழுதியிருக்கக்கூடியது e power i alpha, y என்பதற்கு இ பவர் ஐ பீட்டான்னு எழுதியிருக்கிறோம். டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பானது நியூமரேட்டருக்கு போகிறப்ப எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்னா ப்ளஸில் இருந்தால் மைனஸ் ஆகும், மைனஸில் இருந்தால் ப்ளஸ் ஆகும். இ பவர் மைனஸ் ஐ பீட்டான்னு கொடுக்கலாம். இ பவர் ஐயை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி ஆல்ஃபா மைனஸ் பீட்டா, இதை சுருக்கி எழுதிக்கிட்டோம்னா இ பவர் ஐ ஆல்ஃபா, அடிமானம் சமமாக இருந்ததுன்னா அடுக்குகளை கூட்டவோ கழிக்கவோ செய்யலாம். அப்போ e power i alpha minus i பீட்டான்னு இருக்கும். ஐயை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப மதிப்பானது I of alpha minus beta ஆகும். I of alpha minus beta. எனவே x by y, x by y என்பதன் ஆயிலர் வடிவத்தில் இருக்கக்கூடிய மதிப்பை துருவ வடிவத்துக்கு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா காஸ் ஆஃப் டீட்டாக்கு பதிலாக கோணமானது ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னு இருக்குது, plus i sine of alpha minus beta, i sine of alpha minus beta. இதே போல் ஒய் பை எக்ஸின் மதிப்புகள் என்னன்னு கணக்கிடலாம். ஒய் பை எக்ஸ் என்பது நமக்கு இதனுடைய தலைகீழி தான். ஒய் பை எக்ஸ் என்பதை ஒன்று பை எக்ஸ் பை ஒய்னு எழுதலாம். எக்ஸ் பை ஒய்க்கு ஆயிலர் வடிவத்தில் கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்பானது I of alpha minus beta. இது நியூமரேட்டருக்கு போகிறப்ப e power minus of alpha minus பீட்டான்னு வரும். இ பவர் மைனஸ் டீட்டா என்பதை துருவ வடிவத்துக்கு மாற்றி e power minus i theta என்பதை துருவ வடிவத்துக்கு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா cos theta minus i sine டீட்டான்னு நம்ம எழுதிக்கலாம். அப்போ e power minus of minus i of alpha minus beta என்பதை துருவ வடிவத்துக்கு எழுதுகிறப்ப ஒய் பை எக்ஸின் மதிப்பானது cos of alpha minus beta minus i sine of alpha minus பீட்டாவாகும். இரண்டு மதிப்புகளையும் கூட்டிக்கலாம். X by y plus y by x. X by ஒய்யின் மதிப்பானது cos of alpha minus beta plus i into sine of alpha minus beta. அடுத்து ஒய் பை எக்ஸின் மதிப்பானது plus cos of alpha minus beta minus i sine of alpha minus beta. இரண்டு இடத்துலையும் பார்க்குறப்ப plus i sine alpha minus beta minus டேர்மும் cancel ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய இரண்டு மதிப்புகளையும் கூட்டிட்டோம் அப்படின்னா இரண்டு cos of alpha minus beta. Therefore x by y plus y by எக்ஸின் மதிப்பானது இரண்டு cos of alpha minus beta என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய நிபந்தனையானது எக்ஸ் ஒய் நிறுவ க கணக்கிட வேண்டிய மதிப்பு எக்ஸ் ஒய் மைனஸ் ஒன்று by x y equal to இரண்டு i sine of alpha plus beta என நிரூபிக்க வேண்டும்.
முதல்ல நம்ம கணக்கிட வேண்டியது எக்ஸ் ஒய்யின் மதிப்புகள். எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு எக்ஸின் ஆய்லர் வடிவமானது இ பவர் ஐ ஆல்ஃபா, ஒய்யின் ஆய்லர் வடிவமானது இ பவர் ஐ பீட்டா. அடிமானம் சமம் எனும் பொழுது அடுக்குகளை கூட்டுறப்ப இ பவர் ஐ இரண்டுலையும் ஐ பொதுவாக இருக்கு, ஐயை வெளியில் எடுக்கிறப்ப பிராக்கெட்டில் இரண்டு கோணங்கள் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா என கிடைக்கும். எனவே எக்ஸ் பவர் ஒய்யின் துருவ வடிவம் cos of alpha plus beta plus i sine of alpha plus beta plus i sine of alpha plus beta. ஒன்று பை எக்ஸ் ஒய்யின் மதிப்பு ஒன்று பை எக்ஸ் ஒய்யின் மதிப்பு ஒன்று பை எக்ஸ் ஒய் என்பது எக்ஸ் ஒய்யின் தலைகீழி. அப்போ ஒன்று பை எக்ஸ் ஒய்க்கு மதிப்பு ஒன்று by e power i X ஒய்க்கு பதிலாக alpha plus i alpha plus பீட்டான்னு கொடுக்குறோம். நியூமரேட்டரில் டினாமினேட்டரில் இருக்கக்கூடியது நியூமரேட்டருக்கு போகிறப்ப மைனஸ் சைனில் சேஞ்ச் ஆகும். Minus sine of alpha plus beta minus i sine of alpha plus beta. இதனுடைய மதிப்புகளை கணக்கிடுறோம் அப்படிங்கிறப்ப ஏற்கனவே முதல் சப்டிவிஷனில் பார்த்துட்டோம். E power minus i theta என்பதை cos theta minus i sine டீட்டான்னு எழுதலாம். எனவே cos of alpha plus beta minus i sine of alpha plus beta அப்படின்னு எழுதிக்கலாம். இரண்டு மதிப்புகளையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கழிக்கணும். இரண்டு மதிப்புகளையும் கழிக்கிறப்ப எக்ஸ் ஒய் மைனஸ் ஒன்று பை எக்ஸ் ஒய், எக்ஸ் ஒய்யின் மதிப்பானது cos of alpha plus beta plus i sine of alpha plus beta, இடையில மைனஸ் குறி, cos of alpha plus beta minus i sine of alpha plus beta. Bracket remove பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் cos of alpha plus beta plus i sine of alpha plus beta என்பது அப்படியே தான் வரும். ரெண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை மைனஸால் பெருக்கிறோம் அப்படின்னா minus cos of alpha plus beta minus into minus plus i sine of alpha plus beta plus cos minus cos cancel ஆகிடும். இரண்டு மதிப்புகளையும் கூட்டுறப்ப two i into sine of alpha plus beta என நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் எக்ஸ் ஒய் மைனஸ் ஒன்று by x y equal to two i sine of alpha plus beta என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் நம்ம கணக்கிட வேண்டிய மதிப்பானது x power n by y power n minus y power n by x power எம்மின் மதிப்பானது இரண்டு i sine of m alpha minus n beta என காட்ட வேண்டும். எக்ஸின் மதிப்பை என்னின் அடுக்குக்கும் ஒய்யின் மதிப்பை எம்மின் அடுக்குக்கும் உயர்த்த வேண்டும். X power m y power n.
X power m by y power என்னின் மதிப்புகள் கணக்கிடுவோம். எக்ஸின் மதிப்பானது இ பவர் ஐ ஆல்ஃபா அடுக்கு m by e power i beta ஒய்யின் மதிப்பு அடுக்கு என். பவரை ரைஸ் பண்ணுறப்ப e power i m alpha by e power i n பீட்டான்னு எழுதிக்கலாம். E power i m alpha டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பானது நியூமரேட்டருக்கு போகிறப்ப ப்ளஸில் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸில் மாறிடும். இப்போ மைனஸுக்கு சேஞ்ச் ஆகுறப்ப e power minus i n beta என எழுதலாம். அடிமானம் சமமாக இருக்கிறப்ப அடுக்குகளை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா e power i m alpha minus i n பீட்டான்னு இருக்குது. ஐயை பொதுவாக வெளியில் எடுக்கிறங்கிறப்ப e power i into m alpha minus n beta. Euler வடிவத்தில் இருக்கக்கூடியதை துருவ வடிவத்திற்கு மாற்றி எழுதும் பொழுது x power m by y power என்னின் மதிப்பானது cos of m alpha minus n beta plus i sine of m alpha minus n beta. Y power n by x power எம்மின் மதிப்பு கணக்கிடலாம். Y power n by x power m. X power m by y power என்னின் தலைகீழ் மதிப்பு தான் இது. எனவே இதை எப்படி எழுதிக்கலாம்னா ஒன்று by x power m by y power என்னன்னு எழுதிக்கலாம். X power m by y power என்னின் ஆய்லர் வடிவமானது e power i into m alpha minus n beta, m alpha minus n beta. டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பை நியூமரேட்டருக்கு சேஞ்ச் பண்ணுறப்ப minus e power minus i into m alpha minus n beta, m alpha minus n beta. இதை துருவ வடிவத்தில் எழுதுகிறப்ப y power n by x power எம்மின் மதிப்பானது e power minus i theta எனும் பொழுது cos theta minus i sine டீட்டான்னு எழுதிக்கலாம். எனவே மதிப்பு cos of m alpha minus n beta minus i sine of m alpha minus n beta ஆகும். இரண்டு மதிப்புகளையும் நம்ம கழிக்கிறோம். X power m by y power n minus y power n by x power எம்மின் மதிப்பானது x power m by y power என்னின் மதிப்பு cos of m alpha minus n beta plus i sine of m alpha minus n beta ஆகும். இதை ஒரு ப்ராக்கெட்லையும் அடுத்து y power n by x power m இதிலிருந்து கழிக்க போகிறோம். எனவே minus of cos of m alpha minus n beta இடையில மைனஸ் குறி minus i sine of m alpha minus n beta. முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகள் அப்படியே எழுதுகிற m alpha minus n beta plus i sine of m alpha minus n beta. மைனஸால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறோம். Minus cos of m alpha minus n beta minus into minus plus i sine of m alpha minus n beta. Minus cos plus cos cancel ஆகிடும். இரண்டு மதிப்புகளையும் கூட்டுறப்ப இரண்டு i sine of m alpha minus n beta.
Therefore, x power m by y power n minus y power n by x power m equal to இரண்டு i sin of m alpha minus n beta என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து நான்காவது சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காவது சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய நிபந்தனை எழுதிக்கலாம். நிறுவ வேண்டிய நிபந்தனையானது x power m y power n plus ஒன்று by x power m y power n என்பது இரண்டு cos of m alpha plus n beta என காட்ட வேண்டும். இரண்டு cos of m alpha plus n beta என காட்ட வேண்டும். எக்ஸ் பவர் எம் பெருக்கல் ஒய் பவர் என்னின் மதிப்பானது எக்ஸ் என்பது ஆய்லர் வடிவத்தில் e power i alpha whole power m, ஒய்யின் மதிப்பு e power i beta whole power n. அடுக்க முதல் மதிப்பை எம்முக்கும் அடுத்து என்னுக்கும் ரைஸ் பண்ணுறப்ப e power i m alpha into e power i n beta. அடிமானம் சமம் எனும் பொழுது அடுக்குகளை கூட்டுறப்ப I m alpha plus I n beta. E power ஐயை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பானது m alpha plus n beta, m alpha plus n beta. Euler வடிவத்தில் இருக்கக்கூடிய மதிப்பை துருவ வடிவத்துக்கு மாற்றி எழுதுகிறப்ப cos of m alpha plus n beta plus i sine of m alpha plus n beta. அடுத்து நம்ம கணக்கிட வேண்டிய மதிப்பானது ஒன்று by x power n by y power n. ஒன்று by x power m by y power n எனும் பொழுது முதல் மதிப்பின் தலைகீழி e power i into m alpha plus n பீட்டான்னு கொடுத்துடலாம். டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பை நியூமரேட்டருக்கு கொண்டு போகிறப்ப ப்ளஸில் இருக்கக்கூடியது மைனஸுக்கு சேஞ்ச் ஆகும். Minus i into m alpha plus n beta. துருவ வடிவில் இருக்கக்கூடியது ஆய்லர், அதாவது ஆய்லர் வடிவத்தில் இருக்கக்கூடியதை துருவ வடிவத்திற்கு மாற்றி எழுதும் பொழுது cos of e power minus i theta எனும் பொழுது cos theta minus i sine theta. எனவே டீட்டாவின் மதிப்பு m alpha plus n beta minus i sine m alpha plus n beta. இரண்டு மதிப்புகளையும் கூட்டுறோம். X power m y power n plus ஒன்று by x power m y power என்னின் மதிப்பானது cos of m alpha plus n beta plus i sine of m alpha plus n beta.
இது கூட ஒன்று by x power m y power என்னின் மதிப்புகளை கூட்டுறோம். Plus cos of m alpha plus n beta minus i sine of m alpha plus n beta. Plus i sine of m alpha plus i சைனும் minus ஐ சைனும் கேன்சல் ஆகிறப்ப காஸ் ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம்னா two cos of m alpha plus n beta. Therefore நிறுவ வேண்டிய மதிப்பு x power m y power n plus ஒன்று by x power m y power n equal to இரண்டு cos of m alpha plus n beta என நிரூபிக்கப்பட்டது. Thank you.